கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சிறிய செய்தியை இன்றைக்கு கர்த்தராகிய தேவன் நமக்கு கொடுக்கின்றார். என்ன அப்படின்னா, நான் இந்த செய்திக்கு தலைப்பு கொடுக்குறேன், எது தீட்டு படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுக்குரிய அர்த்தத்தை சொல்றேன். சரியா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அதுல என்ன அப்படி சொல்லியிருக்குன்னா, அதற்கு இயேசு, நீங்களும் இன்னும் உணர்வில்லாதவர்களாய் இருக்கிறீர்களா? பதினேழு, வாய்க்குள்ளே போகிறதெல்லாம் வயிற்றில் சென்று ஆசன வழியாய் கழிந்து போம் என்பதை நீங்கள் இன்னும் அறியவில்லையா? அதாவது என்ன சொல்றாரு ஆண்டவர் அப்படின்னா, நீ அதாவது எது தீட்டுப்படுத்தும் அப்படின்னா, நம்ம சாப்பிடுகிற எந்த உணவுனால நம்ம ஆத்துமா வந்து என்ன செய்யாது, தீட்டுப்படுத்தாது. வாய்க்குள்ளே போறதெல்லாம் மனுஷனை தீட்டுப்படுத்தாதான். அப்ப எது தீட்டுப்படுத்தும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா, பதினெட்டாவது வசனத்துல வாயிலிருந்து புறப்படுகிறவைகளை புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்துமா. அப்போ நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நல்ல ஒரு வார்த்தைகளாக நம்ம பேச வேண்டும். ஏன்னா இல்லாட்டா அது தீட்டு மாதிரி ஆயிடுது. தீட்டுனா என்ன சொல்லுவாங்க, அது அசிங்கம், அது தப்பு, நல்லா இல்லை, கேட்குறவங்களுக்கும் நல்லா இல்லை, பார்க்குறவங்களுக்கும் நல்லா இல்லை. அது தீட்டுப்படுறதுனால வந்து நம்ம ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு பரிசுத்தமான பிள்ளையாக வாழவும் முடியாது. அதனால தீட்டு என்பது லேசான காரியம் இல்லை, அது அசிங்கம், அது அசுத்தம். அப்போ அது எது தீட்டுப்படுத்தும் அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்கன்னா, வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் தான். தூஷண வார்த்தை பேசிடுறாங்க, கோபமாக பேசிடுறாங்க, நெகட்டிவான தவறான வார்த்தைகளை பேசிடுறாங்க, தவறான ஆலோசனையே ஜனங்கள் என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. அப்படி தவறான தப்பு தவறானது எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் நம்ம தீட்டுப்படுறோம். அப்படியா? அது தெரியுதா உங்களுக்கு? புரிஞ்சுட்டா? அப்ப எது தீட்டுப்படுத்தும்? சாப்பிடுறது ஆசன வழியாக நம்ம போயிரும் வெளியே. ஆனா வாயிலிருந்து வர்ற வார்த்தை வந்து இருதயத்திலிருந்து வருதாமா. நான் அடுத்த வசனம் உங்களுக்கு வாசிக்க, பத்தொன்பது, எப்படி எனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வருமா. அப்ப எத்தனை ஆண்டவர் வந்து பட்டியலிட்டு சொல்றாங்க பாருங்க, என்னதெல்லாம் அப்படின்னு. இருதயத்துல என்ன இருக்குமா? பொல்லாத சிந்தனை, பொறாமை வரும், கொலை பாதகங்கள் வரும், அன்பில்லாத தன்மைகள், பிறகு விபசாரங்கள், கண்களினால இச்சிக்கிறது, தவறான உறவுகளை கொள்றது தப்பு. அதுக்கப்புறம் சொல்றாரு ஏசப்பா வந்து வேசித்தனம், வேசித்தனம் பண்ணவே கூடாது, காதல் பண்றாங்க தவறு, இன்னும் ஒரு மனைவியோட உறவு வைக்கிறாங்க தப்பு, தன்னுடைய மனைவி விட்டு பிரிஞ்சு இருக்காங்க தப்பு, கணவன் விட்டு பிரிஞ்சு இருக்காங்க தப்பு, சேர்ந்து வாழ வேண்டும், குடும்பமாக சேர்ந்து வாழ வேண்டும், அதுதான் வாழ்க்கை. அதுதான் என்ன, அப்படி வாழாதவங்களை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களவு, களவு செய்யறது. ஒரு சின்ன ஒரு மிட்டாய், அஞ்சு பைசா மிட்டாய்னா எடுத்தா கூட தெரியாம களவுனா களவு தான், பெரிய பாவம். பத்து பவுன் நகையை களவாண்டாலும் களவு தான். ஒரு சின்ன ஒரு சின்ன நெல்லிக்காயை இன்னொருவருடைய சிறு நெல்லிக்காயை எடுத்தாலும் தவறு தான். ஒரு இன்னொருத்தருடைய பென்சில், இன்னொருத்தருடைய பேனா அப்படி நம்ம எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கல்யாண வீட்டுல நம்ம தெரியாம ஒரு ஹேர்பின் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட களவுகள் இன்னும் நிறைய களவுகள் இருக்கு. யார் எந்த வீட்டுக்கு போனாலும் டக்குன்னு நம்ம கையை நீட்டி எடுத்துடவே கூடாது. எங்க போனாலும் ஒரு பஸ்ல தான் போறோம், எங்கேயுமே நம்ம உண்மையா இருக்கணும். களவுக்கு நம்ம வந்து ஆப்போசிட் என்ன அப்படின்னா உண்மை. உண்மை இருக்கிற இடத்துல அது தீட்டு இல்லை. அப்போ அந்த உண்மை இல்லாம இருக்கிறதா களவுன்னு ஆண்டவர் சொல்றாங்க. அந்த களவு. அடுத்து வந்து பொய் சாட்சிகள். நீங்க இப்படி சொல்லிருங்க, நீங்க எ-, எனக்காக இப்படி பொய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பொய் சாட்சிகள் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு. சின்ன பிள்ளைங்க கூட என்ன செய்யறாங்க, ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பொய் சாட்சி, கு-, சகோதர சகோதரிகளுக்குள்ள பொ-, பொய் சாட்சி, பொய்யான சாட்சிகளை சொல்றதும் தீட்டுப்படுத்தும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு, இதுதான் உங்களை தீட்டுப்படுத்தும். அப்ப தீட்டுனா நீங்க என்கிட்ட வர முடியாத, ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருத்தர் தரிசிக்க முடியாது. அதனால நீங்க வந்து இந்த மாதிரி காரியம் உங்களை தீட்டுப்படுத்துங்கிறதுல நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அடுத்து சொல்றாரு ஆண்டவர் வந்து தூஷணங்கள். நிறைய பேர் கெட்ட வார்த்தை பேசுறாங்க. எனக்கு தெரியும் பார்த்துக்கோங்க, ஒரு அக்கா இப்பதான் பைபிள் படிச்சுட்டு வந்தேன், நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன் பார்த்துக்கோங்க, எந்த வீட்டுக்கு போனாலும் நான் தான் நான் ஜெபம் பண்ண அருமையா ஜெபம் பண்ணுவேன் அப்படிம்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து கோபம் வந்துட்டுனா என்கிட்டயே அவங்க கெட்ட வார்த்தையை பேசுவாங்க. நான் சொல்வேன், சத்தம் போடுவேன், நீங்க பேசாதீங்க கெட்ட வார்த்தை, நீங்க இவ்வளவு பே-, ஜெபம் பண்ணிட்டு வந்து பேசலாமா, என் ஏன் காது வேற பாவம் செய்யுது அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அவங்க எனக்கு அப்படி வந்துரும் பார்த்துக்கோங்க படக்குன்னு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்படி தூஷண வார்த்தைகளை பேசக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க நல்லா வந்துரும் வாயில அப்படிம்பாங்க. அப்ப நீங்க கெட்ட வார்த்தை பேசுவீங்களா? அப்படிலாம் பேசவே கூடாது. கெட்ட வார்த்தை எந்த காரணம் கொண்டு வாயிலிருந்து வரவே கூடாது. இது எல்லாமே மனுஷனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. அதனால நீங்க வந்து எது தீட்டுப்படுத்தும், நம்ம இதை சாப்பிட்டுட்டோம் அதை சாப்பிட்டுட்டோம் அதனால இது தீட்டாயிட்டோம் அப்படி இல்லை. தேவனுக்கு விரோதமாக இருதயத்திலிருந்து வருகிற இந்த மத்தேயு பதினஞ்சாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அதுல உள்ளது எல்லாமே தீட்டுப்படுத்தும். இருபது இருபத்தொன்னு வாசிக்கிறேன். இருபது, இவைகளை அன்றி மனுஷனை தீ இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும், கை கழுவாமல் சாப்பிடுவது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார். அப்போ கை கழுவாம நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா சொல்லி அந்த நாள்ல பரிசேயர்கள் எல்லாரும் சொன்னாங்க, ஏசப்பாவுடைய சீடர்களை. அப்ப ஆண்டவர் சொல்ற, கை கழுவாம சாப்பிட்டாலாம் தீட்டுப்படுத்தாதுப்பா, அது சுத்தம் வேணும். ஆனா அதுதான் தீட்டுன்னு இல்லை. உன்னுடைய இருதயத்திலிருந்து வருகிற பொல்லாத எண்ணங்கள், சிந்தனைகள், பாவங்கள், பொறாமைகள், வேசித்தனங்கள், களவுகள், எரிச்சல், ஆங்காரம், கோபம், வைராக்கியம், காய்மகாரம், புரணி பேசுறது, கோல் சொல்றது, மற்றவங்களை பெரியவங்களை ஏத்து பேசுறது, பெற்றோரை ஏத்து பேசுறது, பெற்றோரை கனம் பண்றது இல்ல, பெரியவங்களை மதிக்கிறது இல்ல, ஊழியக்காரங்களை மதிக்கிறது இல்ல, குருவானவரை மதிக்கிறது இல்ல, ஆசிரியரை மதிக்கணும், இப்படிலாம் இருக்கணும். இப்படி இல்லாதது எல்லாமே நம்மளை தீட்டுப்படுத்தி தேவனோடு ஐக்கியம் வராம தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால இருதயத்திலிருந்து வரக்கூடிய அந்த பொல்லாத காரியங்களை நீங்கள் அகற்றி, மத்தேயு பதினஞ்சு பத்தொன்பதாவது வசனத்தை வாசித்து இதெல்லாம் என்கிட்ட இருக்கவே கூடாதுப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஆவியானவர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நான் உன்னை பிள்ளை என்று நம்ம அர்ப்பணிக்கும் போது தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தி அவரோடு அணைத்து கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.